டெய்லரிங் ஷாப் பார்க்குறீங்களா? நீங்கள் சென்னைக்கு வந்தால் மெசேஜ் பண்ணுங்க, நம்ம மீட் பண்ணலாம். கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சென்னைக்கு கண்டிப்பாக வந்து வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் புக் பண்ணிடுவாங்க. அப்போ நான் கரெக்டாக உங்களுக்கு வந்து நான் வந்து கமெண்டில் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் சென்னைக்கு வரேன்னு சொல்லி. சரிங்களா? கண்டிப்பாக மீட் பண்ணலாம். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க சென்னையில்? நம்ம ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருக்கோம். வினோத்தனா ஒருத்தரையும் ஆளை காணோம். அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் வந்து எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. எங்கள் மாமா பொண்ணு அன்புடன் சுகி அவங்க லைவுக்கு வரேன்னு சொன்னாங்க, அவங்களையும் காணோம். ஒருவேளை சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லை அவங்க. பெரம்பூர், okay okay. பெரம்பூருங்கிறது முன்னாடியே இருக்குங்களா? சென்னைக்கு முன்னாடியே இருக்குதுல்ல, அப்படிதானே? ப்ரோ நீங்களும் லைவ் போடுங்க. ஆமா, நீங்க லைவ் போடுற மாதிரி எனக்கு காட்டுச்சு. ஆனா லைவ் வந்து இதே வரலையே, நோட்டிஃபிகேஷனே வரல. ஆனா வந்து லைவ் போட்ட மாதிரி காமிச்சது. நீங்களும் லைவ் போடுங்க, கண்டிப்பா நான் வர்றேன். எனக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சதுன்னா கண்டிப்பா வந்துடுறேன். அப்படி இல்லைன்னா என்னுடைய ஷார்ட்ஸில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு. என்னுடைய ஷார்ட்ஸில் வந்து ஃபோன் நம்பர் நான் வச்சுருக்கேன் சமையல் கான்டாக்டுக்காக. நீங்கள் அதில் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து லைவுக்கு வர்றேன் வாங்கன்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்துடுவேன்.
ஹாய், இனிய மதிய வணக்கம். வாங்க தோழர் தோழிகளே, ஃப்ரீயா இருந்தா பேசலாம். ஓகே ப்ரோ, உன் வேலை இருக்கு பா. சரி சரி சரி, கண்டிப்பா போய் பாருங்க பாருங்க ப்ரோ, பாருங்க ப்ரோ. நன்றி, லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. போய் கண்டிப்பா போய் வேலையை பாருங்க. அன்புடன் சுகி, எங்க போயிட்டீங்க? காணோம், ஆளை காணோம். எங்கெங்க நம்ம லைவ் போட்டா மட்டும் யாருமே வர மாட்டேங்கிறீங்க. அதுக்கெல்லாம் ஒரு ராசி வேணும் ஏங்க?